வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பச்சை மலைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பச்சை மலையா அப்படின்னு சொன்னால் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்களும் யோசிக்க தோணும். தொடர்ச்சி இந்த கிறிஸ்டியை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனுடைய சுவாரஸ்யமான விடயங்களை தான் நான் உங்க கூட இன்றைக்கி பகிர்ந்து கொள்றதுக்காக வந்திருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு பசுமையான ஒரு நிலப்பரப்புகளுக்கு மத்தியில் வந்து அதிசயத்தையும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி மாயாஜால உலகம் வந்து காணப்படுகிறதுன்னு சொன்னால் இந்த பச்சை மலைன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது அங்கே வந்து பச்சை மலைகள் நீளமான ஒரு வானத்தை வந்து த தழுவுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னா மூடு பனி காற்று, அதனுடன் வந்து சுதந்திரம், அமைதியின் உணர்வை வந்து கொண்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளியின் வசீகரமான நகரத்தில் இருந்து வரும் எண்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பச்சை மலை வந்து அமைந்திருக்கிறதாம். இந்த மலைகளின் பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு நம்ப முடியாத ஒரு அழகை பற்றி பேசுகிறதுன்னு தான் சொல்லணும். அதாவது பச்சை, அதாவது பசுமை மற்றும் மலை, குன்று, கண்ணுக்கு வந்து எட்டிய தூரம் வரை வந்து நிலப்பரப்பை வந்து விரிக்கும் பசுமையான குன்றின் சாரத்தையும் வந்து ஒன்றாக உணர்த்துகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது சுமார் ஐயாயிரத்தி இருநூறு சதுர மைல் பரப்பளவில் பரந்து விரிந்திருக்கக்கூடிய இந்த காடு, இந்த மலைகள், அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபது முதல் நாலாயிரத்தி வந்து அறுநூற்றி இருபது அடி உயரம் வரை வந்து பரந்து விரிந்த ஒரு இயற்கை அழகின் ஒரு பொக்கிஷமாகவும் காணப்படுகிறது. அதன் மலை நீரோடைகள் முதல் வந்து அதன் பரந்த காட்சிகள் வரை பார்த்தீங்கன்னா பச்சை மலையின் ஒரு ஆராயவும் வந்து கண்டறியவும் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். பச்சை மலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதியாகவும் காணப்படுகிறது. மேலும் வந்து மலைகளின் வழியாக ஓடக்கூடிய இரண்டு பிரகாசமான ஆறுகளால் வந்து ஆசீர்வதிக்கப்படுகிறதாம். ஸ்வேத நதி மற்றும் பார்த்தீங்கன்னா கல்லாறு, காவேரி ஆற்றுப்படுக்கை, மற்றது பாலாறு ஆற்றுப்படுக்கை ஆகியவையும் வந்து இந்த அற்புதமான மலைகளால் வந்து பிரிக்கப்பட்டிருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. அவை வந்து கிரானைட் கற்களால் ஆன ஒரு வட்டமான மலைகளின் ஒரு வரிசையை வந்து உருவாக்குகிறதாம். சால்காடுகள் தட்டையான மலை உச்சிகளில் வந்து செழித்து வந்து வளர்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஸ்கரப் காடுகள்னு சொல்லக்கூடிய அந்த சரிவுகளில் வந்து செழிந்து வளர்க்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. அடுத்தது பச்சைமலையின் மிகவும் ஒரு கவர்ச்சிகரமான அம்சங்களில் ஒன்று தான் இந்த மலைகளை வந்து வீடு என்று அழைக்கும் வந்து பழங்குடி சமூகங்களின் ஒரு நம்ப முடியாத ஒரு கலாச்சாரமாகவும் இருக்கிறதாம். பச்சை மலை வந்து அழி மக்கள், இந்த பிராந்தியத்தின் பூர்வீக குடிமக்கள் மற்றது பல ஆண்டுகளாக உருவாகி வரக்கூடிய ஒரு தனித்துவமான வாழ்க்கை முறையையும் வந்து கொண்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது.
அவர்களில் வந்து இருப்பும் இந்த பகுதிக்கு வந்து ஒரு தனித்துவமான ஒரு அழகையும் வந்து சேர்க்கிறதாம். மேலும் பார்த்தீங்கன்னா அவர்களின் பழக்க வழக்கங்கள் மற்றது வந்து மரபுகள் பார்வையாளர்களை வந்து ஈர்க்கக்கூடிய ஒரு ஆதாரமாகவும் வந்து காணப்படுகிறதுன்னு சொல்லப்படுகிறது. பச்சை மலையில வந்து ஏராளமான ஒரு சுற்றுலா தலங்கள் வந்து காணப்படுகிறதாம். அவையில வந்து நிச்சயமாக வந்து உங்களை மயக்கக்கூடிய பளபளக்கக்கூடிய நீர்வீழ்ச்சிகள் வந்து காணப்படுமாம். அமைதியான ஒரு நடைபாதைகளை வந்து நாம் பார்க்கக்கூடிய மாதிரி அனைவருக்கும் வந்து ஏதோ ஒரு ஒன்று இருக்கிறது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் கோரை ஆறு அருவியும் மங்களம் அருவி, மயிலூத்து அருவி ஆகியவையும் வந்து இந்த பகுதியில் மிகவும் ஒரு பிரபலமான அருவிகளாகவும் காணப்படுகிறதாம். இயற்கை சக்தியின் வந்து ஒரு அற்புதமான காட்சியில வந்து நீர் வந்து கீழே விழுகிறதுன்னு சொன்னால் இது பார்ப்பதற்கு மயக்கக்கூடிய ஒரு காட்சிகளையும் வந்து மனதுக்கு ஒரு இனிமையான ஒரு இன்பத்தையும் வந்து உருவாக்குகிறதுன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி இடங்களுக்கு வந்து சென்றால் தானே நம்மளுடைய மனமும் வந்து திருப் திருப்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாத்தையுமே மறந்து இந்த மாதிரி ஒரு இடங்களுக்கு சென்றால் தான் நம்மளும் வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க முடியும். இன்றைக்கு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பச்சை மலைகள் அதனுடைய கிறிஸ்டியை பார்த்துருந்தோம், அதனுடைய சுவாரஸ்யம் பார்த்துருந்தோம். எல்லாமே கலந்து ஒரு விஷயத்தை நம்ம வந்து நீங்களும் எடுத்துக்கொண்டிருப்பீங்க, நானும் வந்து சொல்லியிருப்பேன் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.